நடிப்பின் நாயகன் அகரம் ஃபவுண்டேஷன் suriya, ஒரு கல்வி உதவி இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் ஒரு விதை போட்டது அப்படின்னு சொன்னால் suriyaவை நம்ம சொல்லலாம். படிக்கிற மாணவர்களுக்கு வந்து தேடி தேடி போய் யாருக்கு போய் உதவி சேரணுமோ அப்படிப்பட்ட மாணவர்களை அடையாளம் கண்டு அதை தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிக்கிட்டே இருக்கார். இன்றைக்கி அவருடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்தநாள் அன்றைக்கி அவர் வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டம் இன்றைக்கி வந்திருக்கு. அவரும் வெளியில் வந்து அவங்களோட ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க அவருடைய ஃபேன்ஸ் எல்லாம். suriya என்கிற நடிகர் ஒரு சமூக பொறுப்புணர்வு உள்ள ஒரு நடிகராகவும் இருக்கார். பல விஷயங்களை தைரியமாக கருத்தும் சொல்லியிருக்காரு. அவருடைய ரோல் அப்படிங்கிறது இனி வரப்போகிற நாட்களில் எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க சொசைட்டியில்?
suriya போன்ற நடிகர்கள் அவருடைய அடிப்படை வந்து ஒரு நல்ல தந்தை, ஒரு தந்தையுடைய வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்தது தான். ஆரம்பத்தில் suriyaவுடைய இதெல்லாம் நம்ம பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். அதாவது ஒன்றுக்கும் உதவாத பையன் அப்படின்ற மாதிரி தான் suriya வந்தார். இவரே சொல்லியிருப்பார். யார்? சிவகுமாரே சொல்லியிருப்பார், ரொம்ப கவலைப்பட்டேன், ஒன்றும் உதவாத போயிடுவானோன்னு, ஆனால் நீ வேறு லெவலில் இருக்கிறான் அப்படின்னு. ஆரம்ப காலத்தில் அவர் அப்படி தான், ஸ்கூலில் பெருசாக இல்லை, அப்பாவை போய் லைனில் நிற்க வச்சேன்னு சொல்லிட்டு அழுது புலம்பி அந்த மாதிரிலாம் நடந்தது. அதற்கு பிறகு படத்தில் வந்தும் ஒன்றும் பெருசாக சாதிக்கலை. ரஜினிகாந்தே ஒரு இதில் சொல்லியிருப்பார், தம்பி ஒன்றும் டான்ஸும் வரல, எதுவும் வரல, என்ன பண்ண போதோ தெரில அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போ பார்த்தா வேறு லெவலில் இருக்கார் அப்படின்னு. அவர் வந்து தன்னை செதுக்கிக்கிட்டார் ஒவ்வொரு விஷயத்துலையும். அவருக்கு தெரிஞ்சிச்சு இதெல்லாம் இருந்தால்தான் முடியும் வெறுமனேன்னு. அதை செதுக்குனதில் முக்கிய பங்கு பாலாவுக்கு சொல்லலாம். அந்த படங்கள், அப்புறம் அவருக்கு தேசிய விருது கிடைச்சது. நல்ல அதாவது suriya படம்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குன்ற மாதிரி ட்ராவல் பண்ணது. இதோட ஒரு ஜோக் என்னென்னா, ஜோக் இல்லது, ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, அவருக்கு தமிழ்நாடை தாண்டி பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. சில நடிகர்களுக்கு அது கூட கிடையாது, பெரிய நடிகர்களுக்கு கிடையாது. suriyaவுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ எப்படி விஜய்க்கு கேரளாவில் ரசிகர்களோ அந்த மாதிரி suriyaவுக்கு ஆந்திரா மற்ற இடங்கள்லாம் அது இருக்குது. நடிப்பில் வந்து ஒரு வேகத்தை காட்டக்கூடியவர். இப்போ சிவகுமார் வந்து ஆரம்ப காலத்தில் அவர் கோபவாசமாக நடித்தா நமக்கு சிரிப்பு வரும். அவர் ஒரு இது மாதிரி சாமிங் ஃபிகர் மாதிரி, லவ் இந்த மாதிரி இது. அவரும் நல்ல ஆக்ஷன் 2-3 படம் நடித்து பார்த்தாரு. ஆனால் அந்த அளவுக்கு அது இல்லை. ஆனால் suriya வந்து ஆரம்பத்தில் அப்படி தான் வந்தார், அப்பா மாதிரி தான் இருந்தார். ஆனால் வேறு லெவலில் போயிட்டார். நீங்கள் அந்த சில படங்கள் சில நடிகர்கள் மறுத்ததுனால சில பேருக்கு வாய்ப்பு கிடைச்சி அது பெரிய அளவில் பேசப்பட்டதாக சொல்லுவாங்க. இப்போ ஜென்டில்மேன் பார்த்தீங்கன்னா ரஜினி இவங்களாம் மறுத்துட்டாங்க, கமல்லாம். அப்புறம் பார்த்தா அர்ஜுன் அதில் பெரிய லெவலில் சாதிச்சாங்க. அதே மாதிரி இவர்கள்லாம் அஜித்து, விஜய் இவங்கெல்லாம் மறுத்ததில் கூட இவர் அந்த ரோலை பண்ணி போலீஸ் ரோல்லாம் பண்ணி பெரிய லெவலில் இது அவருடைய திரையுலக வாழ்க்கை அப்படின்னு பார்த்துட்டா, அவருடைய பொது வாழ்க்கை பார்த்தீங்கன்னா வேறு லெவல். நீங்கள் ஒருத்தர் ஜெயிச்சா பிறகு வென்றவர்களை நாம் ஊக்குவிப்பதுன்றது வேறு.
வாய்ப்பே கிடைக்காம தடுமாறிக்கிட்டு இருக்கிறவன் வாய்ப்பு கொடுத்தா அவன் வேறு வகையில் சாதிப்பான்றவனை கை தூக்கி விடுறது இருக்குல்ல, அது வந்து வாழ்க்கையில் அதுதான் ரொம்ப முக்கியமானது. suriya அதை பண்ணுறாரு. அவருடைய அகரம் ஃபவுண்டேஷனில் நீங்கள் நடுவில் ஒரு பெரிய அரசியல் தலைவர் யாருன்னு ஞாபகம் இல்லை, அண்ணாமலையா யாருன்னு தெரியல, பல அரசு அதிகாரிகள் இருக்கிறவங்க suriya வுடைய அகரம் ஃபவுண்டேஷனில் தயாரானவங்க. படித்து அவர் வாய்ப்பு கொடுத்து படித்து தேர்வு எழுதி அப்படியே வந்து இன்றைக்கி பொறுப்பில் இருக்கிறாங்க. பல அனாதை குழந்தைகள், அதாவது ஆதரவற்ற குழந்தைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணதெல்லாம் வந்து வேறு லெவல். அப்புறம் அவருடைய சமூக அக்கறை ஒவ்வொரு விஷயத்துலையும் அவர் பிரதிபலிச்சது. என்னன்னா நம்ம ஊரில் நடிகர்கள் கொஞ்சம் அப்படி வந்துட்டாங்கன்னா எதிரில் ஏறி அடிக்கிறது. இப்போ suriya ஒரு பாதையில் போகிறாரு, நல்லது பண்ணுறாருன்னா, நல்லது பண்ணாமல் இல்லாட்டி ஃபேமஸாக இருக்கிற இன்னொரு நடிகருடைய ரசிகர் தேவையில்லாமல் எதிரி ஆகிடுவான். அவன் வந்து இவரை டிஃபேம் பண்ணுறது இந்த வேலைலாம் பண்ணுவான். இது பொது வாழ்க்கைக்கு வந்துட்டா சகஜம்தான், இருந்தாலும் சொல்கிறேன் இந்த மாதிரி டிஃபேம் பண்ணுறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அகரம் ஃபவுண்டேஷனுடைய ரோல் வந்து தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ஆனால் அமைதியாக சத்தம் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. அப்போ அதை வந்து பெருசாக அவர் விளம்பரப்படுத்திக்கல. ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாதெல்லாம் விளம்பரப்படுத்திக்கிட்டு ஓடுற கதையெல்லாம் பார்ப்போம். அந்த வகையில் suriya வந்து நீங்கள் பாராட்ட தகுந்த நடிகர். என்னை கேட்டால் அவரை மாதிரி ஆட்கள் அரசியலுக்கு வரணும், துணிச்சலாக கருத்தை வைக்கணும். அவருடைய நம்ம என்ன இப்போ ஒரு திரை நடிகர்களுக்கு ஒரு பிரச்சனைனா, இப்போ விஜய் கூட விட்டுட்டு தான் வெளியே வந்தான் வரார் அரசியலுக்கு. அவர் நடிச்சுக்கிட்டே சொன்னார்னா இண்டஸ்ட்ரி பாதிக்கும். கோடிக்கணக்கில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபா புரள்ற ஒரு விஷயம். நீங்கள் ஏதாவது கருத்து சொன்னீங்கன்னா அதை வச்சு உங்களை இது பண்ணி படத்தை காலி பண்ணுவாங்க. அதனால தான் இவர் திரைக்கலைஞர்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா, இது எல்லாத்தையும் இது பண்ண. இப்போ கமல் சும்மா சொன்னார், தமிழ் அவர் சொன்ன கருத்து தப்பான கருத்து, இயல்பாக பேசினா அதை வந்து எப்படி ஆக்கிட்டாங்கன்னு பாருங்க.
இயல்பாக பேசின ஒரு விஷயம் பெரிய சர்ச்சையாயிடுச்சு.
அப்போ பிஸ்னஸ் பாதிக்கிற லெவலுக்கு போகுன்றதுனால தான் திரைக்கலைஞர்கள் பொதுவாக அமைதி காக்கிறது. இன்னொன்று, நம்ம ஆட்கள் வந்து தும்முனா கூட அதை இப்படி தும்முனார், இவருக்கு எதிராக தும்முனாருன்னு திருப்பி விட்ருவாங்க. அது வந்து சமூக ஊடகங்கள் வந்த பிறகு
அதோட போக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு.
பணம் செத்து போய் அப்பாக்கார அழுந்துக்கிட்டு இருக்காரு, பணத்துக்கும் அப்பாவுக்கு நடுவில் மைக்க விட்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரிலாம் நடக்குது. பாரதி ராஜா அவருடைய சன்னு இதுலலாம் துக்ககரமான நிகழ்வு. அதையும் பேஜ் உருவாக்கி காசாக்குற தலைப்பு ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டு பண்ணுற வேலை. சரோஜாதேவி இறந்துட்டாங்க, கொச்சைப்படுத்தி அதை பேசி அதை பேஜ் ஆகுறாங்க. நான் பார்த்துட்டு சம்மந்தப்பட்டவங்க ஃபோன் பண்ணேன், என்ன இந்த மாதிரி இருக்குது, பொலிட்டிக்கல் சேனல் இது, இந்த மாதிரி பண்ணுறீங்களே. இல்லை சார் தலைப்பு அப்படி என்ன தலைப்பு அப்படி போட்டாங்க, மிஸ்லீடு போட்டிங்கன்னா உங்கள் சேனல் கண்டமாயிடும். தலைப்பு இப்படி போட்டு தான் பேஜ் கொண்டு வரணும்னா அவசியம், அதெல்லாம் பண்ணாதீங்க. அப்போ அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஊடக நிலை இருக்குது. அதனால தான் நடிகர்கள் கொஞ்சம் பயப்படுறாங்க. என்னுடைய விமர்சனம் இவ்வளோ நேரம் நான் பாசிட்டிவ் சொல்லிட்டேன், இது விமர்சனம் தான், நெகட்டிவ் கிடையாது. suriya வந்து ஜெய்பீம் ஹீரோ.
சூரரை போற்று ஹீரோ, அவர்கிட்ட அந்த மாதிரி ஒரு, இப்போ எம்ஜிஆர் எப்படி பாசிட்டிவ் ரோல் தான், இவர் அதை தாண்டி இந்த போராடுகிற இந்த மாதிரி ரோல் மறந்து கூட நெகட்டிவ் ரோல் பண்ணவே கூடாது. இந்த ரோலக்ஸு ஓலக்ஸு பாலக்ஸுன்னு பண்ணாரு வச்சுக்கோங்க, சராசரி நடிகர்களாக போயிடுவார். இப்போ வர்ற இயக்குநர்களுக்கு வந்து எந்த வித சமூக அக்கறையும் கிடையாது. அவங்களுடைய ஒரே நோக்கம் பணம் பார்க்கணும், அதுக்கு பெரிய ஹீரோவை கழிச்சிட்டு வாங்கணும். அந்த ஹீரோ போதை மருந்து விற்கிற மாதிரி, தண்ணி அடிக்கிற மாதிரி, கொலை பண்ணுற மாதிரி. எங்கேயாவது ஹீரோ கொலை பண்ணி பார்த்துருக்கீங்களா? கொஞ்ச காலம் முன்னாடி வரைக்கும் பாருங்கள், ரஜினி வரைக்கும் பார்த்துங்க, ரஜினி கமல் வரைக்கும் நடக்கவே நடக்காது. எம்ஜிஆர் யாரையாவது கத்தியில் குத்தி பார்த்துக்கிறீங்க? பழைய இந்த படத்தை விட்டுருங்க, லேட்டஸ்ட்டு அதுக்கப்புறம் சமூக படங்கள்லாம் இருக்கவே இருக்காது. வலிய சண்டைக்கு போனது கூட இருக்காது. பழி வாங்குற கோபமாக பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த இயக்குநர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களை எடுக்கிறாங்க. அதுக்கு ஹீரோக்கள் தேர்ந்தெடுத்து சரியாக பண்ணணும்னு ஆக்ரோஷம் காமிக்கிறேன், என்னுடைய கேரக்டரை காமிக்கிறேன்னு கண்டதை செதுக்கிட்டு கொண்டு வந்து பண்ணுவாங்க. அதற்கெல்லாம் இவர் இரையானார்னா 10ஓட 11 ஆயிடுவார். அப்போது கேரக்டர் செலக்ட் பண்ணி நடிக்கிறது, நல்ல கேரக்டர் பண்ண. இன்னைக்கு சிவாஜி கணேசன் இடம் காலியாக இருக்குது, கமல்ஹாசன் ஒதுங்கிட்டார், அந்த இடம் காலியாக இருக்குது. உங்களுக்கு ஆஸ்கர் மிஸ் ஆகிருக்கலாம், இன்னொரு தடவை கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது, சர்வதேச விருது கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதை நோக்கி நகரணும். அதை விட்டுட்டு ஏதாவது ஒன்று எடுக்கிற, வித்தியாசமாக எடுக்கிற ரெண்டு தாடியை வளர்த்துக்கிட்டு கத்த விடுறது, இந்த மாதிரி இதில் போய் மாட்டிக்கிறது. நல்ல குடும்ப பாங்கான கதைகள், நல்ல கதைகள் எடுத்து இன்றைக்கி அதுக்கெல்லாம் விசு, பாக்யராஜ் இந்த சைடு வந்து காலியாக இருக்குது.
இந்த ஸ்பேஸ் காலியாக இருக்கு.
இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி பாருங்கள், நம்மளுடைய ஆற்றாமல் நம்முடைய ஆதங்கத்தை சொல் பல இடங்களில் நம்மளை கலங்க வைக்கிறாங்க. நம்மளை கலங்க வைக்க ஒரு இயக்குனரெல்லாம் முடியுதுன்னா இவங்கெல்லாம் யார்? ஒரு போதம். இப்போ அஜித் ஒரு படத்தை நடிக்கிறாரு, அவங்க அம்மாவை போய் பார்த்து அழுகுற மாதிரி ஒரு சீன் நமக்கு ஏதாவது வருதா? தேமேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு படத்தில் கணவன் மனைவி உறவு காமிக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் அந்த மனைவி கடத்துவாங்க. அந்த கணவன் மனைவி உறவுன்னு காத்தாங்க ஃபுல்லாக மேல்தட்டு வருது, இதை தான் காமிக்கிறாங்க. நமக்கு அதில் ஒட்டுதலே இல்லை பாருங்க. நீங்கள் அதே டூரிஸ்ட் ஃபேமிலியில் அந்த கணவன் மனைவி உறவு காமிக்கும் போது நமக்கு ஒரு இதாகுது. அந்த பையனும் அப்பாவும் பேசுகிற அந்த பேச்சு நமக்கு கண் கலங்கிடும். எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தானே. அந்த இடத்துல நடுவில் அம்மா தடுமாறுறது, கணவனுக்கு பேசுறதா பையனுக்கு பேசுறதா, அது எப்படி காட்சி? நான் போட்டேன் ஒரு ராதா மோகன் இடத்த இவர் நிரப்பிட்டாரு அப்படின்னு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இன்னொரு படம் ஒன்று வந்துச்சு, என்னது அடி வாங்கிட்டே இருப்பார் அஜித், விடாமுயற்சியா, விடாமுயற்சி தானே, பொண்ணை பொண்டாட்டி கடத்திடுவாங்க, மூஞ்சிலேயே குத்திட்டு இருப்பானுங்க அஜித்தை.
ம்.
படம் பூரா மூஞ்சி. அந்த டைரக்டருக்கு என்ன கோவம் தெரியல அஜித் மேலே, சார் நடிக்கலாம் சார் வாங்க சார்னு மூஞ்சிலே குத்தோம். அப்போ அந்த படத்தில் கணவன் மனைவி உறவு காமிப்பாங்க, ஒன்றுமே காலைல சிட்டி குடிப்பாங்க, வாக்கிங் போவாங்க, நாய் இது பண்ணுவாங்க. பிரிஞ்சிட்டோன்னா நமக்கு எப்படி தூக்கம் வரும்? இதுதான் திரைக்கதையை வடிவமைக்கிறதா ஒரு இயக்குனருடைய, ஒரு கதாசிரியருடைய ஒருங்கிணைத்து கொண்டு போகிறதா இது. பழைய படங்கள்ல எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கும் அதில் தானே இருக்கிறோம். நீ என்னதான் என்னையா பூமர் ஆகுற, இப்படி தான் எடுக்கணும்னா நீ கல்யாணம் எப்படி பண்ணுற? ஐயர் வச்சு தானே பண்ணுற.
இவர் ஆலிம்சா வச்சு தானே பண்ணுற, சர்ச்சு பாதரை வச்சு தானே பண்ணுற, அங்கே பண்ணா ஏ என்னையா கல்யாணம் ஃபாரின் மாதிரி போட்டுக்கின்னு பண்ணிட்டு தூக்கி பூவெல்லாம் தூக்கி போட்டு பண்ணுறாங்க. அதுக்குள்ளே மட்டும் வந்து ஒளிஞ்சிக்கிறீங்க. இயல்பாக நம்ம குடும்ப உறவுகளை சித்தரிக்கிற படங்களை கேட்டால் பூமர்த்தனமாக இருக்குது. ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க, எனக்கு பெரிய அதிர்ச்சிங்க. ஒரு ஆங்கர், லேடி ஆங்கர், சார் கிரிஞ்சாக இருக்குது சார் அந்த படம்ட்டாங்க. எது? Tourist Family.
Tourist family.
எனக்கு அதிர்ச்சி ஆகிடுச்சு. என்னங்க கிரிஞ்சாக இருக்குதுன்னு வார்த்தை ஏதோ தப்பாக போட்டு இல்லைங்க, நான் உண்மையாக தான் சொல்கிறேன். இன்றைக்கி மனநிலை அந்த மாதிரி இருக்குது. அந்த மனநிலைக்கு இவர் இரையாயிடக்கூடாது. பணம் ஒரு பக்கம், ஆனால் தரமான படம் கொடுத்தாருன்ற ஒரு இது கொண்டு போனோம்னா, இவர் நல்ல ரோலு நல்ல விஷயங்களை எடுத்து பண்ணாருன்னா உண்மையிலேயே இப்போ ஜெய்பீம் மாதிரி ஒரு இதெல்லாம் எடுத்து பண்ணாருன்னா நீங்கள் அந்த இடத்துக்கு ஆள் இல்லை. ஆக்ரோஷமாக நடிக்கிறேன்னு இந்த ஒரு காதல் படத்தில் ஒருத்தன் பண்ணி பண்ணி காமிப்பானே அந்த மாதிரி தான் இன்றைக்கி ரொம்ப பேர் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. மூஞ்சி கிஞ்சி கடிச்சு வச்சிருவானு பயப்படுவார்ல, அந்த மாதிரி தான் இருக்காங்க தவிர ஆக்ரோஷத்தை தனக்குள்ளே காமிக்கிற ஹீரோக்கள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. சார் ஆக்ரோஷமாக பாருங்கன்னா அப்படி பார்த்துனுக்குறாங்க. சார் ஆக்ரோஷமாக சார் அதாங்க பார்த்துனுக்குறேன் அப்படின்றாங்க. அந்த லெவல் தான் இருக்காங்க. இல்லாட்டி இந்த ஜாக்கெட் மாதிரி ஏதாவது போட்டுக்கிட்டு வந்து நடந்து ஓட போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் நடிக்கிறதுக்குன்னே அந்த இதில் ஒரு பார்ட் பண்ணுறாரு. அப்போ கேரக்டர் செலக்ட் பண்ணி பண்ணாருன்னா உண்மையிலேயே அவர் இன்னும் ஒரு 15-20 அதுக்கும் மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இடம் காலியாக இருக்குது, அதே விடுறாருன்னு தெரில எனக்கு.